அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நூல்களும் ஆசிரியர்களும் ஷார்ட்கட் பற்றி பார்க்க போகிறோம், சரிங்களா? இப்போ வந்து முதல்ல வாசித்துறேன். சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், பாஞ்சாலி சபதம் பாரதியார், திருவாசகம் மாணிக்க வாசகர், திருப்புகழ் அருணகிரிநாதர், திருப்பாவை ஆண்டாள், தேம்பாவணி வீரமாமுனிவர், இயேசு காவியம் கண்ணதாசன், வேங்கையின் மைந்தன் அகிலன், பழமொழி நானூறு முன்றுறை அரையனார், குண்டலகேசி நாதகுத்தனார். சரிங்களா? இப்போ வந்து லாஸ்ட்லேருந்து போயிடலாம். குண்டலகேசி, இப்போ வந்து காதில் வந்து குண்டலம் போட்டிருப்பாங்க, அதான் வந்து குண்டலகேசி. சரிங்களா? காது குத்துனா தான் போட முடியும், சரியா? குத்துனா தான் குண்டலம் காதில் போட முடியும். அடுத்து வந்து பழமொழி நானூறு முன்றுறை அரையனார். பழமொழினா என்ன அர்த்தம்னா பழங்காலத்தில் இருந்து பழம் வர்ற ஒரு, அதாவது முன்று உரைத்த ஒரு மொழி தான் பழமொழி. சரிங்களா? பழமொழி முன்றுறை அரையனார். அடுத்து வந்து வேங்கையின் மைந்தன் அகிலன். சரிங்களா? வேங்கை மாதிரி ஒருத்தன் இருந்தான் அப்படின்னு கேட்டால் அவன் வந்து இந்த அகிலத்தையே ஆளலாம் அப்படிங்கிறத வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இயேசு கவி வந்து கண்ணதாசன். சரிங்களா? இயேசு அப்படின்னாலே வந்து இரக்கம்தான், அதாவது கண்ணோட்டம்னு வந்து யார் நம்ம திருவள்ளுவர் சொல்லுவார் அப்படிங்கிறதுல வச்சுக்கலாம். இல்லை இயேசு வந்து ஒரு கன்னத்தில் இருந்தால் மறு கன்னத்தை காட்ட சொன்னார் அப்படிங்கிறதுல வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தேம்பாவணி வந்து வீரமாமுனிவர். வீரமான ஒரு ஆள் வந்து தேம்பாமல் தான் இருப்பாங்க, தேம்பி தேம்பி அழமாட்டாங்க, அதான் தேம்பாவணி, தேம்பாவும் இருப்பாங்க அப்படிங்கிறதுல வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் திருப்பாவை வந்து ஆண்டாள். இந்த இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா பாவைங்கிற பேரில் வர்றது வந்து ஆண்டாள் எழுதினது தான். அந்த ஆழ்வார்கள்லேயே ஒரே ஒரு பெண் வந்து ஆண்டாள் தான், அதை வச்சு அதில் வச்சுக்கோங்க. திருப்புகழ் வந்து அருணகிரிநாதர். அருண்னா என்ன அர்த்தம் தெரியுமா? சூரியன் அர்த்தம். சூரியனை புகழாத எந்த ஒரு ஆன்மீக கதைகளும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்க முடியாது. சரிங்களா? எந்த ஒரு ஆன்மீக, அது வந்து எகிப்திய எகிப்திய கதையாக இருந்தாலும் சரி, இல்லை இந்துக்கள் கதையாக இருந்தாலும் சரி, அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. திருவாசகம் மாணிக்க வாசகர். இந்த வாசகர் கொடுத்த வாசகம் தான் இது. வாசகர் வாசகம்னு வரும், அதை அதை வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பாஞ்சாலி சபதம் பாரதியார், பா பான்னு வரும், இதை வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள் இரண்டாம் நூற்றாண்டு. இது இதுக்கு இதுக்கு ஷார்ட்கட் நான் சொல்ல போகிறதில்ல. நான் சொல்ல போகிற ஷார்ட்கட் என்னன்னா, இளங்கோவடிகள் எந்த வருஷம் அப்படின்னா இரண்டாம் நூற்றாண்டு. ஈனாவுக்கு ஈனா, இதை வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.